3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். கடந்த மார்ச் 17 அன்று விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தள் என்று சொல்லக்கூடிய RSS உடைய 2 கிளை அமைப்புகள், இவங்க 2 பேரும் சேர்ந்து, 2 கும்பலும் சேர்ந்து நாக்பூர்ல அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை தோண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். இந்த நேரத்தில் புனித குரானுடைய வசனங்கள் அடங்கிய துணி ஒன்று எரிக்கப்பட்டதாக ஒரு செய்தி அந்த இடத்துல பரவுது. அதையொட்டி அங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா போராட்டத்தில் இறங்குறாங்க. இப்போ இந்த விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தள் முஸ்லீம் மக்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வன்முறை வெடிக்குது. இதுல முஸ்லீம் மக்களுடைய வீடுகள், அவர்களுடைய வாழ்விடங்கள், அதே மாதிரி அவர்களுடைய தொழிற்கூடங்கள், அவர்களுடைய வாகனங்கள், இவையெல்லாம் விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தள் அமைப்பினரால் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்படுகின்றன. இதைத் தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தள் அமைப்பை சார்ந்த யாருமே கைது செய்யப்படவில்லை, அவர்கள் மீது வழக்கு எதுவும் இல்லை. ஆனால் அப்பாவிகளாக இருக்கக்கூடிய தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக போராட்ட களத்தில் இருந்த முஸ்லீம் மக்களை அவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இதுல 2 இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். வழக்கு பதிவு செய்து 2 நாட்களில் அந்த 2 முஸ்லீம் இளைஞர்களுடைய வீடுகள் நாக்பூர் நகராட்சி யார் கையில் இருக்கு அப்படின்னு தெரியும், பிஜேபி கையில் இருக்கு. நகராட்சி என்ன பண்ணுது அப்படின்னா 2 வீடுகளையும் புல்டோசர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. இது ஒரு சம்பவம். ரெண்டாவது சம்பவம், உங்களுக்கு இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி நடக்குது. எப்போதுமே இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை RSS சங்கபரிவார கும்பல் எதற்கு பயன்படுத்துவார்கள் என்பது நமக்கு இந்திய மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்னன்னா, ஒரு சிறுவன், அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு சிறுவன் தேசத்திற்கு எதிராக முழக்கங்களை போட்டான், அது மாதிரி பாகிஸ்தானை ஆதரிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் சிறுவன், சின்னஞ்சிறிய சிறுவன், அவனை மிகப்பெரிய அளவில் அவன் வீட்டுக்கு எதிராக சங்க பரிவாரங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அவருடைய அப்பா, அந்த சிறுவனுடைய அப்பா அம்மாவின் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்த நாள் சங்க பரிவார கும்பல் ஒரு மிகப்பெரிய பேரணியை அந்த பகுதியில் நடத்துகிறாங்க. இதையொட்டி என்ன நடக்குதுன்னா, இந்த சிறுவனுடைய வீடு இதே சங்க பரிவார கும்பலால், அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தால் புல்டோசர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. இப்போ இந்த 2 சம்பவம், இது இல்லாமல் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இங்கு இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் தொடர்ந்து சங்கபரிவார கும்பலால், சங்கபரிவாரங்களுடைய அதிகார கும்பலால் புல்டோசர்கள் மூலம் இடித்து தரைமட்டமாக்கப்படுவதை எதிர்த்து கோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரித்த நீதிபதிகள் என்ன கேட்குறாங்க தெரியுமா? RSS சங்கபரிவார கும்பலை பார்த்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உரிய முறையில் இவர்களுக்கு நீங்கள் முதல்ல நோட்டீஸ் அனுப்புனீங்களா? ரெண்டாவது விஷயம், இது தொடர்பான விளக்கம் அவர்களிடம் கேட்டியா? சம்பந்தப்பட்டவர்கள் அவர்கள் மதத்தின் பெயரில் குறிவைக்கப்படுகிறார்களோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இது மூணும் ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கேட்டுங்க. அதாவது முதல்ல நீ அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனியா? இந்த மாதிரி இடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேரில் வந்து நீ நோட்டீஸ் அனுப்புனியா? ரெண்டாவது விஷயம், இது தொடர்பாக நீ விளக்கம் கேட்டியா? அடுத்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவர்கள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக சங்க பரிவாரங்களால், RSS சங்க பரிவாரங்களால் குறிவைக்கப்படுகிறார்களா என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை அவர்கள் வழங்குகிறார்கள். அது என்ன அப்படின்னா, இனிமேல் நீ புல்டோசர் மூலமாக ஏதாவது வீடுகளை இடித்தா என்றால் அது உடனடியாக அந்த இடத்திலேயே கட்டி கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீ இடிக்க போற அப்படின்னா 15 நாட்களுக்கு முன்னாடியே நோட்டீஸ் அனுப்பணும். என்ன காரணத்திற்காக, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நீ அதற்கு விளக்கம் கொடுத்து நோட்டீஸ் அனுப்பணும். இதெல்லாம் நீ பண்ணணும். இதெல்லாம் பண்ணலைன்னா உச்ச நீதிமன்றமே இதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்க துவங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இதே மாதிரி ஏராளமான அப்பாவி முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் புல்டோசர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அப்படி தரைமட்டமாக்கப்பட்ட வீடுகளுக்கு தாலா 10 லட்சம் ரூபாய் வீதம் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கு. இப்போ நான் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களின் மீது இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிகார வர்க்கம், அதாவது சங்க பரிவார கும்பல், தொடர்ந்து எந்த மாதிரியான தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றமே பல முறை இதற்காக வந்து தலையிட்டு இந்த மாதிரிலாம் நடக்குமா, ஆச்சரியமா இருக்கு, ஒரு மதத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்கள் தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறார்களா, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய சூழலுக்கு இன்றைக்கு இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, சங்க பரிவாரங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை முழுவதுமாக அழித்து இங்கே ஒற்றை அடையாளமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தங்களுடைய எதிரிகளாக இருப்பவர்கள் என்று அவர்கள் நம்பக்கூடிய நபர்களின் மீது தொடர்ந்து பழிவாங்கும் அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா சுப்ரீம் இன்றைக்கு வந்து கோர்ட்டு சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். அதனால தான் கோர்ட்டு சொல்லக்கூடிய மிக முக்கியமான வாதம் என்ன, நீங்கள் ஒரு மதத்தை சார்ந்தவர்களை அவர்களை பழிவாங்குவதற்கு தொடர்ந்து குறிவைத்து கொண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி RSS சங்க பரிவாரங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது, இவர்களுடைய RSS பிதாமகர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய முதல் எதிரியாக முஸ்லீம்களாகவும், இரண்டாவது எதிரிகளாக கிறிஸ்தவர்களாகவும், மூன்றாவது எதிரிகளாக கம்யூனிஸ்டுகளாகவும் அவர்கள் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரிட்டிஷ்காரர்கள் அன்றைக்கு எதிரிகளே அல்ல. பிரிட்டிஷ்காரர்களுக்கு பாத சேவை செய்வது, அவர்களுடைய காலை பிடித்து அவர்களை காலுடைய நக்குவது, காலை வந்து பிடித்து பாத சேவை செய்வது, இதுதான் RSS நோக்கமாக இருந்தது. அன்றைக்கே அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், நம்முடைய எதிரி என்பது இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரர்கள் அல்ல, மாறாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் கம்யூனிஸ்டுகளும் தான் அப்படின்னு அன்னைக்கே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை இன்றைக்கு மிகப்பெரிய அதிகாரம் தங்களில் கிடைத்திருக்க போது அதை சர்வசாதாரணமாக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அதனால் எப்போ வேணாலும் நம்முடைய வீட்டு கதவுகளையும் சங்கபரிவார கும்பல் தட்டலாம். இப்போது நம்ம உஷாராக இல்லை, இப்போது நாம் ஒற்றுமையாக இல்லைன்னா அது நாளை நமக்கும் நடக்கலாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.